நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் ஓப்பன் மைக் நிகழ்ச்சி. திருநெல்வேலியில ஒரு இளைஞர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யற ஒரு தம்பி, அவர் வந்து மாற்று சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக தான் விரும்பின பெண்ணுடைய உறவினர் ஒரு பட்ட பகல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் சாதிதான், ஆணவ கொலைதான் அப்படிங்கிறது இப்போ வந்து பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. தொடர்பாக தான் இன்று விவாதம் அரங்க இருக்கிறது. முதற்கட்ட கருத்தாக விசிகவுடைய தோழர் மரியாதைக்குரிய திரு பாவலன் அவர்கள் துவங்கலான் இருக்கேன். இந்த ஆட்சி 2021ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்து விட்டது. தொடர்ச்சியாக நீங்க சட்டமன்றத்திலையும் கேட்டிருக்கிறீங்க, சிறப்பு சட்டம் கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்கிறீங்க, வெளியிலையும் உங்களால முடிஞ்ச அழுத்தத்தை கொடுக்குறீங்க. சாத்தியப்படவே மாட்டேங்குது. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்திற்குள் இப்படி ஆணவ கொலைகள் நடைபெறுவது உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது, கண்டிக்கத்தக்கது. தமிழர்களுடைய வாழ்வியல் முறை என்பது காதலும் வீரமும் என்பதுதான் நம்முடைய அடையாளம். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட காதலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான வன்மங்களை கட்டவிழ்த்துவிட்டு இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அதை நினைத்து நம்மால் பொறுமை காக்க முடியவில்லை. நாளுக்கு நாள் சாதி உணர்வு வளர்ந்தோங்கி வருகிறது. தமிழ் சமூகத்திற்குள்ளேயே ஆண்ட பரம்பரை, மன்னர் பரம்பரை என்று சாதி பெருமை பேசப்பட்டு வருகிறது. குடும்பத்திற்குள் 10 வயது சிறுவர்களை வைத்துக் கொண்டு சாதி பெருமை பேசுகிறார்கள். சாதி சங்கங்களின் வலிமை கூடி வருகிறது.
இப்படி சமூகத்தில் சாதியை கடந்து சிந்தித்து பண்பட்ட ஒரு தமிழ்நாடாக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பில்தான் தமிழ்நாட்டில் தோன்றிய அத்தனை தலைவர்களுமே போராடினார்கள். ஆனால் தற்போது சாதி பெருமிதங்கள் இங்கே அதிகரித்து வருவதற்கு காரணம் சனாதனத்தை முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய விவாதம் நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. இந்தியா முழுமைக்குமே சாதிய சமூகங்கள் பற்றி, மதத்தை பற்றி, சனாதன கட்டமை பற்றி 140 கோடி மக்களும் இந்தியா முழுவதுமே மதத்தை பற்றி, சாதியை பற்றி விவாதிக்கக்கூடிய, பேசக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி அரசு கொண்டு வந்து விட்டார்கள். அதன் தாக்கம் தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய அளவில் உருவெடுத்து விட்டது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் ஒரு 3 தேர்தல்களில் அவருடைய கட்சி தோல்வியை தழுவிய பிறகு மீண்டும் அரசியல் களத்தில் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி சங்கங்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு சமூக இயக்கங்கள் என்கின்ற அடிப்படையில் எல்லா மாவட்டங்களிலும் கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தில் நாடக காதல் என்று இல்லாத ஒன்றை சொல்லி சாதி சங்கங்கள் அதை வழிநடத்தக்கூடியவர்களாக ஒன்று திரட்டி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை விதைத்தார். அவங்கெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறாங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறாங்க, நம்ம பெண்களை வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை கட்ட வைத்தார். முன்பெல்லாம் வந்து சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா அதிகபட்சமா அடிதடி நடக்கும், பிரிச்சிருவாங்க, அது காவல் நிலையத்துல அந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். ஆனா இன்றைக்கு தேடி தேடி போய் அவங்க எங்கதான் அந்த உயிருக்கு பயந்து ஓடி ஓடி ஒளிஞ்சா கூட போய் தேடி சென்று வெட்டி படுகொலை செய்யக்கூடிய இந்த சூழல் பல பேருக்கு வந்து அரசியல் தோல்வியிலிருந்து இந்த சாதி அடிப்படையிலான உணர்வை வந்து தூண்டிவிட்டதான் காரணம். தருமபுரியில் இருக்கக்கூடிய திவ்யா இளவரசன் காதலை பார்த்தீங்கன்னா, நான் அது சம்பந்தமா ஒரு ஆவணப்படமே எடுத்திருந்தேன். திவ்யா வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த பெண், இளவரசன் பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆண். ரெண்டு பேருடைய குடியிருப்புமே பக்கம் பக்கம் தான் இருக்கு. திவ்யா வீட்டில் அவங்க காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இளவரசன் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருள் திவ்யா வீட்டிற்கு போய் பரிமாறப்பட்டிருக்கிறது. திவ்யா வந்து கல்லூரிக்கு செல்லும் போது இளவரசனே தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு வந்திருக்கின்றார். அந்த அளவிற்கு இரண்டு குடும்பமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு காதல் அது.
ஓகே.
ஆனால் அதை வந்து தெரிந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்து அவங்க அந்த செல்வாக்கு இழந்த அந்த சமூகத்திலிருந்து அவங்களுக்கான செல்வாக்கை மீட்டுக் கொள்வதற்காக ஊர்கூட்டத்தை நடத்தி அந்த ஒரு 3 கிராமத்தை மிகப்பெரிய கொடூரமாக தாக்கினார்கள். தீ வைத்து எரித்தார்கள், வீடுகளில் கொள்ளையடித்தார்கள், மிகப்பெரிய ஒரு அவலத்தை உண்டாக்கினார்கள். கடைசியில் வந்து இளவரசன் வந்து படுகொலை செய்யப்பட்டு தண்டவாளத்தில் கடத்தப்பட்டார். அதன் தாக்கம் அப்படியே வந்து மேற்கு மண்டலத்துக்கு போய் கோகுல்ராஜ் என்பவர் தன்னோட படித்த ஒரு பெண்ணோடு பேசி கொண்டிருந்தார். வேற ஒன்றும் அவர் கூட்டிட்டு ஓடி போல போய் திருமணம் செஞ்சுக்கல. பேசி கொண்டிருந்தவரை கடத்தி கொண்டு போய் கொடூரமா கழுத்தை அறுத்து தண்டவாளத்துல வீசி எறிஞ்சாங்க. அதற்கு முன்பு வந்து விருத்தாச்சலத்துல கண்ணகி முருகேசன் படுகொலை. இப்படிதான் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு சமூகம், வன்னியர் பறையர் சமூகம். அவங்க ஊரை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே மெத்த படித்தவர்கள், நிறைய படிச்சிருக்காங்க, ஒரு ஆசிரியர் பணியில இருக்கக்கூடியவர்கள். அவர்களை வந்து வலுக்கட்டாயமா அடிச்சு தூக்கிட்டு வந்து அந்த ஊர்ல கட்டி வச்சு அடிச்சு காதுல வந்து விஷத்தை ஊற்றி ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்த்து பிறகு வந்து எரித்து கொன்றார்கள். இப்படி இந்த சமீப காலங்களில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் பெருக்கெடுத்து வருவது தமிழ் சமூகத்திற்கு சரியாக இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிப்பெருமை இல்ல
இல்ல இல்ல நீங்க சொல்றத வந்து என்னன்னா, நீங்க சொல்றத நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது தொடர்ச்சியா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, அதை வந்து நான் மறுக்கல. இது வந்து தமிழ் சமூகத்துல நம்ம களை எடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் கடந்த ஒரு 10 ஆண்டுகளா அல்லது இப்போ நம்ம இந்த வந்து டிராவிடியன் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாக இருக்கிற பட்சத்துல நாம தடுப்பதற்கு எதோ நடவடிக்கை செஞ்சிருக்கணும், எடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. ஆனா இந்த இடத்துல நம்ம பிஜேபியும் சொல்றோம், மற்றவங்களையும் சொல்றோம், பாமகவை சொல்றோம். பட் ஆளுங்கட்சியாக அரசு என்ன பண்ணுச்சுங்கிற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வி இல்லையா?
இப்ப சாதி மறுப்பு திருமணங்களை வந்து திமுக ஆதரிக்குது, திராவிடர் கழகம் ஆதரிக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆதரிக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறான். தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் எங்காவது சாதி மறுப்பு திருமணத்தை வந்து நடத்தி வைக்கிறாங்களா? அதுக்காக வந்து செயல் திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்களா? குடிப்பெருமை தானே பேசுறாங்க. குடிப்பெருமை என்பது சாதி பெருமை தானே. தமிழ் சமூகம் என்பது குடிப்பெருமை என்றாலே அது வந்து சாதியை வந்து குடிப்பெருமைன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்க.
அதுக்கு கார்த்திக் ராஜா தான் பதில் சொல்லணும். இல்ல நான் கேட்டதுக்கு நான்
இல்ல அது தமிழ் இல்ல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப குடி அப்படின்னால ஒன்று தமிழ் குடிதான்.
ஓகே
தமிழ் குடிக்குள்ள வந்து 1008 சாதி குடிகளை வந்து அது வந்து குடிப்பெருமை அப்படின்னு பேசுறது மேலும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில அது மிகப்பெரிய ஒரு பிரிவினை உண்டாக்கும். இப்ப இது வந்து இப்ப ஒரு அரசாங்கம் மட்டும் இதுக்கு வந்து பொறுப்பேற்க முடியாது, முழுக்க முழுக்க சமூகம் பொறுப்பேற்க வேண்டும். இது நீ இப்ப வந்து 2001 காலகட்டம், 2004 எல்லாம் இது மாதிரி தஞ்சாவூர்ல ஒரு படுகொலை நடந்தது, பட்டுக்கோட்டையில நடந்தது, இது விழுப்புரத்துல நடந்தது, விருதுநகர்ல நடந்தது, அது நிறைய பட்டியல்லாம் இருக்குது.
ஓகே.
எல்லா காலகட்டத்திலும் இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்குது. இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு கையில வந்து மொபைல் அதிகமா நம்ம பயன்படுத்துற காரணத்தினால இது வெளி உலகத்துக்கு வருது.
ம்.
வெளி உலகத்துக்கே வராத ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இந்தியா முழுமைக்கு நிறைய நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் வந்து முன்னதாக நீங்க வந்து இதை விடைபெற போறீங்க அப்படின்னு சொன்னால உங்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்டுடுறேன். நீங்க தொடர்ச்சியா ஆணவ கொலை தடுக்கணும்னு சொல்லி சிறப்பு சட்டம் இயற்ற சொல்றீங்கல்ல, இந்த அரசு இயற்ற மறுப்பதற்கான காரணம் என்ன? சாலிட் ரீசன் இருக்கா?
இல்ல, அதுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன பதிலு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டமே போதுமானது, வேறொரு சட்டத்தை இயற்றி இங்கே வந்து அதை வச்சு பெருசா ஒண்ணு இங்க சாதி, அதாவது வந்து அதை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தண்டனை சட்டமே ரொம்ப கொடூரமா தான் இருக்கு.
ஓகே.
அப்ப இது வந்து நம்ம முறையா
இல்ல, அதை விசிகா ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களான்னு கேக்குறேன். விசிகாவோட ஸ்டாண்ட் என்ன அதுல?
இல்ல நம்ம என்னன்னா இந்த வழக்கு பதிவு பண்றதுல ஒரு மாற்றம் தேவை.
ஓகே.
வழக்கு பதிவு பண்றதுல ஒரு மாற்றம் தேவை. இப்ப சாதாரண இந்திய தண்டனை சட்டத்துல வந்து பதிவு பண்றதுக்கும் ஒரு சிறப்பு சட்டத்தை ஏற்படுத்தப்பட்ட பிறகு அதுக்கு வழக்கு பதிவு பண்றதுக்கு வேறுபாடு இருக்குது.
ம்.
இப்ப வந்து சிறப்பு சட்டம் அப்படின்னா அதுல வந்து முறைப்படி எல்லா வழக்குகளுமே பதிவு செய்வாங்க.
ம்.
சாதாரண இந்திய தண்டனை சட்டத்தை மட்டும் பயன்படுத்தி ஒரு வழக்கை பதிவு பண்றோம்னா அது வந்து நிறைய விஷயங்களை நீர்த்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
நம்ம அந்த அடிப்படையில தான் சிறப்பு சட்டத்தை வந்து இயற்ற சொல்லி கேட்டுட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டமே போதுமானது, அதை முறையா பயன்படுத்தினாலே இந்த குற்றங்களை தடுக்கலாம்.
ரைட்.
நாங்க மேலும் ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறோம் அப்படின்னா, நுண்ணறிவு பிரிவு வந்து உருவாக்கணும். எல்லா காவல் நிலையங்களுமே வந்து நுண்ணறிவு பிரிவு உருவாக்கி, ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க யார் எந்த சாதி சங்கங்கள் இருக்குது, யாரு வந்து சாதி அடிப்படையில வந்து ஒரு குழுவா இயங்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ரைட்.
இப்ப ஒரு ஊர்ல வந்து கஞ்சா விற்கிறவன் சாராயம் விற்கிறவன் கண்டுபிடிக்கிற மாதிரி, அது மாதிரி வந்து ஒரு நுண்ணறிவு பிரிவு வந்து காவல்துறையில உருவாக்குனாதான் அந்த கிராமங்களை வந்து கண்காணிக்க முடியும்.
ஓகே, உங்களுடைய முதற்கட்ட கருத்தை நான் எடுத்துக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன். ம். ம். ஓகே.
அதுக்கான ஒரு சட்டத்தை இயற்று அந்த நுண்ணறிவு பிரிவு உருவாக்க சொல்வது விடுதலை சிறுத்தை கட்சியோட கோரிக்கை தான்.
ரைட். உங்களோட கிரிட்டிக்கை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் சுருக்கமா உங்களோட பதில் என்ன குறுக்கிட விரும்புறீங்க சொல்லுங்க சுருக்கமா.
இல்ல, இப்ப அந்த ஒரு தம்பி பிரதாப்னு ஒரு தம்பி வெளியேறினா அதை குறிப்பிடுறாரு.
ஆமா.
அந்த தம்பியை வந்து கட்சிக்குள்ள சேர்ந்து ஓராண்டு தான் ஆகுது, வந்து அறிமுகமாகி தலைவரை சந்திச்சுட்டு போனதோட அந்த தம்பி கட்சியில எந்த நடவடிக்கையில ஈடுபட்டதில்லை. அவனுக்கு வந்து எடுத்தெடுப்புலயே பெரிய பொறுப்பு.
இல்ல, நான் அதுக்கான விளக்கம் சொல்லிட்டேன் அவருக்கு. நீங்க அதுக்கான தண்ணியில விளக்கம் தேவையில்ல. நீங்க வேற ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
ஆமா, அது தேவையில்லை. அடுத்து வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கார்த்திக் ராஜா பேசுறது ரொம்ப அவருடைய அறியாமையை காட்டுது. எல்லா சமூகம் தாங்க காரணம், சமூகம் தான் அரசு.
இல்ல, அவர் சமூகத்துடைய இது இருக்குது, ஆனா அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறாரு அவரு.
இல்ல வீட்டுக்குள்ள பெத்தவங்க சாதி பெருமை பேசுறதுக்கு காரணமா அல்லது சமூகம் காரணமா? வீட்டுக்குள்ள அம்மா அப்பாவும் குடும்பமா உட்கார்ந்து உறவு முறைகள் ஒன்னா உட்கார்ந்து 10 வயசு பையன் இருக்கும்போது சாதி பெருமை பேசுறாங்க.
Right right
நீ பள்ளிக்கூடத்துல இந்த சாதிக்காரன் வந்து அந்த தெருவுக்காரன் தண்ணி வாங்கி குடிக்காத, அந்த தெருவுக்காரங்களோட உட்கார்ந்து சாப்பிடாத அப்படின்னு கையில வந்து கயிறு கட்டி வர்றது யாரு? இதுக்கு யார் பொறுப்பு?
right right. உங்க கேள்வி நான் புரிஞ்சுக்கிறேன்.
அரசாங்கம் பொறுப்பா? இல்ல அரசாங்கம் வந்து சாதி அடையாளம் இல்லை இருக்கக்கூடாதுதான் சட்டம் போடுறாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போற பையனுக்கு கையில கயிறை கட்டி விடுறாங்க, சைக்கிள்ல வந்து பெயிண்ட் அடிச்சு விடுறாங்க, சொல்லி அனுப்புறாங்க.
எஸ்,
அந்த தெருவுக்கார பையன்லாம் நம்மளோட கீழானவன், அவன் கொடுத்தா இது வாங்கி திங்காத, அவன் கூட சேராத, ஒன்னா உட்காராதான்றான். ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல சமையல் பணிக்கு போனா ஊரே சேர்ந்து எதிர்த்து அடிச்சு விரட்டுறாங்க. இது அரசாங்கம் வந்து இல்ல, அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்குது.
இதுல நான் உங்க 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 கூற்று நான் புரிஞ்சுக்கிறேன். எஸ்,
ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்ணுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது, ஒரு சத்துணவு சமையலரா கொடுக்குறாங்க. ஆனா ஊரே சேர்ந்து நீ சமைச்ச சாப்பாட்டை எங்க பிள்ளைங்க சாப்பிடணுமோ அடிச்சு விரட்டுறாங்க. அப்ப சமூகம் காரணமா அரசு காரணமா அதுக்கு?
கொடுமை. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு ஓப்பன் மைக் வாதங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.